வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் topic India today C voters உடைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ரிசல்ட் எப்படி வந்துச்சு, எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எவ்வளோ மாதம் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஏழு எட்டு மாதம் ஆயிருச்சா. இப்போ மக்களுடைய அந்த மனநிலை எப்படி இருக்குது, என்டிஏவுக்கு மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்தி கூட்டணிக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மாநிலமாக INDIA TODAY சர்வே ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று தமிழ்நாடை பற்றி பார்த்தோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணி பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்டிஏ உடைய எலெக்ஷன் நடந்துச்சுன்னா என்டிஏவுக்கு இருபத்தி ஓரு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு அது இருபது சதவீதம் தான் கிடைக்கும், மூன்று பர்சன்டேஜ் டிராப் ஆயிருக்கு ஏடிஎம்கேவுக்கு அப்படின்னு INDIA TODAY சர்வே வெளியிட்டிருந்தாங்க. நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ உத்தரப்பிரதேசத்தை பற்றி பார்க்கலாம். உத்தரப்பிரதேசம் பாஜகவுக்கு தனிப்பா தனி பெரும்பான்மை கிடைக்காததுக்கு முக்கிய காரணம் உத்தரப்பிரதேசம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அறுபது தொகுதிகளுக்கு மேலே கிடைக்கும் அப்படின்னு பாஜக டார்கெட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் அப்போ பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்பது பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ஆறு தொகுதிகள் மட்டும்தான் bjp ஜெயிச்சிச்சு. டார்கெட் பண்ணது அறுபது பிளஸ், ஆனால் கிடைச்சது முப்பத்தி ஆறு. இந்தி கூட்டணிக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கிடைச்சிச்சு. ஸோ ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜக நாற்பத்தி நாலு சதவீதமும், இந்திய அலையன்ஸ் நாற்பத்தி நாலு சதவீதமும், அதர்ஸ் பகுஜன் சமாஜ் பார்ட்டியெல்லாம் இங்கே இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேரை வந்து வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் நடந்துச்சுன்னா பாஜகவுக்கு நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளும், இந்தி கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளும், அதர்ஸுக்கு பத்து விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு INDIA TODAY சர்வே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ bjp ஓட் ஷேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவை கம்பேர் பண்ணும்போது நான்கு சதவீதம் கூடுது, இந்திய அலையன்ஸுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் ட்ராப் ஆகுது, அதர்ஸுக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் ட்ராப் ஆகுது அப்படிங்கிறத இந்த ரிசல்ட்ல நம்ம பார்க்குறோம். அப்போ உத்தரப்பிரதேசத்தில் மறுபடியும் bjp ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஆகிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் கஞ்சா கருப்பு போரூர் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தார்ல, அதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொன்னாரு, அது வந்து ஆதாரமற்ற தகவல், இதோட கஞ்சா கருப்பு நிறுத்திக்கணும், மேலும் கிளறினாரு அப்படின்னா அவருக்கு தான் பாதிப்பு அப்படின்னு மா சுப்பிரமணியன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. அண்ணாமலை கடும் எதிர்ப்பை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. என்ன மிரட்டுறீங்களா, ஃபீட்பேக்கை சொன்னதுக்கு கஞ்சா கருப்பை மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அரசு மருத்துவமனைகளில் ரீசன் டயத்தில் பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவிட்டிருந்தாரு. இதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலையுடைய இந்த தகவல் ஆதாரமற்றது, இது ஆதாரத்தோட நீங்க முடிஞ்சா நிரூபிக்க தயாரா, வேணா ஒன் டு ஒன் டிபேட் வச்சுக்கலாமா அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு.
இப்படி தான் வீர வசனம் பேசுவீங்க, ஒன் டு ஒன் டிபேட் வச்சுக்கலாமான்னு சொல்லுவீங்க. அண்ணாமலை வராரு அப்படின்னா வரமாட்டீங்க, இது தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அமெரிக்கா போயிருந்தார் பார்த்தீங்களா? டொனால்ட் ட்ரம்ப் பேசினது, நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசினது எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ விஷயம் என்னன்னா, சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில் இந்த பாயிண்ட்டை வந்து சொல்ல மறந்துட்டேன், அதனால இப்போ ஷேர் பண்ணுறேன். காலிஸ்தானி பயங்கரவாதம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குர்பந்த் வந்த் சிங் பன்னூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், அமெரிக்க சிட்டிசன். அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு வேலைகளை பார்க்குறவன். ஏர் இந்தியா விமானத்தில் போகக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு மிரட்டல் விடுறது குர்பந்த் வந்த் சிங் பன்னூன். இவன் கனடா மற்றும் அமெரிக்காவை இருப்பிடமாக கொண்டு மாற்றி மாற்றி வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போது பிரைம் மினிஸ்டருடைய இந்த சந்திப்பில், டொனால்ட் ட்ரம்ப் பிரைம் மினிஸ்டருடைய இந்த சந்திப்பில் பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்கா சாயில் இருந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய காலிஸ்தானி பயங்கரவாதிகள் இருக்காங்களே, அவங்க மேலே ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ராங்காக வலியுறுத்தியிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப்பும் அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. கடுமையான சிவியர் ஆக்ஷன் எடுக்கப்படும், அமெரிக்கா சாயில இருந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய அந்த காலிஸ்தானி பயங்கரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப்பும் உறுதி தெரிவிச்சிருக்காரு. இது ஹாப்பியான செய்தி. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் இருக்காங்களா, தமிழக அரசாங்கத்துடைய ஃபேக்ட் செக் யூனிட், அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு டோட்டலாக அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி அதனுடைய எஸ்டிமேஷனு. அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணுது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு தமிழக அரசாங்கத்துடைய ஃபேக்ட் செக் யூனிட் பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி தான் கொடுக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. அடுத்து கடன் மூலமாக கடன் மூலமாக நிதி வந்து திரட்டப்பட்டு முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டப்பட்டு சிஎம்ஆர்எல் இருக்குது பார்த்தீங்களா, சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், அவங்களுக்கு வந்து அந்த நிதி வந்து கொடுக்கப்படும். அவங்க அந்த வாங்கின அந்த கடனை வந்து அவங்க வந்து அடைக்கணும். அடைக்கலைன்னா தமிழக அரசாங்கமே அந்த கடனை அடைக்கும் அப்படிங்கிறதான் ரூல்ஸு அப்படின்னு தமிழக அரசாங்கத்துடைய ஃபேக்ட் செக் யூனிட் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சுத்த பொய், இவங்க தான் ஃபேக்ட் செக் யூனிட்டா? அதாவது கடன் மூலமாக பெறப்படக்கூடிய அந்த தொகை இருக்குல்ல, அது சிஎம்ஆர்எலுக்கு வந்து கொடுக்கப்பட்டு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கிய கடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்து மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல இருந்து அந்த கடனை வந்து அடைப்போம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணுது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் தமிழக அரசாங்கத்துடைய ஃபேக்ட் செக் யூனிட் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல பொய்யை பரப்பி பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங் மாதிரி செயல்படுறாங்க தமிழக அரசாங்கத்துடைய ஃபேக்ட் செக் யூனிட் அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.